என்ன அந்த பிள்ளைகளை வர சொன்னேன், இன்னும் காணுமே. ஆ, என்ன வருங்களா வராதுங்களா? ஓ, ஏ எங்க வாப்பா, ஏ வாப்பா, ஏ வாப்பா, என்னப்பா நீ? என்ன அந்த பிள்ளைய வருமா வராதா? ஆ, ஏ வருமா வராதாப்பா?
ஏப்பா ஆ ஏப்பா ஆலமரமும் பனை மரமும் இருக்கு, இதுல பேய் இருக்குப்பா.
இது என்ன மரத்த மரத்தை எதுக்கு தொட்டு தொட்டு பாத்துக்கிட்டு இருக்க? பேய் இருக்கா?
ஆமா, இது பேய் இருந்துச்சுன்னா முடிய புடுங்கி எல்லாத்தையும் ஆணி வச்சு அடிச்சு எல்லாத்தையும் விரட்டி விடுறதுப்பா இந்த மரம்.
ஏ என்னப்பா சொல்ற? என்னங்க சொல்றீங்க? இந்த பேய் பிடிச்சு பேய் பிடிச்சு இருப்பாங்களே, அந்த பேய் பிடிச்சவங்களை பூராம
ஆமா, இந்த மரத்துலப்பா கொண்டாந்து முடி எடுத்து ஆணி எடுத்து அடிச்சு இறக்கி அதுக்கு முன்னாடி விரட்டி விடுவாப்பா.
ஆ
இது மரம் சாதாரண மரம் கிடையாதுப்பா, இது பெரிய பயங்கரமான மரம், பயங்கரமான மரம்.
அப்ப அப்படியா? ஐயோ, ஆ ஆ
இதுல பார்த்து இருந்துக்குன்னு இதுல பேய் அதிகமா இருக்கு.
ஆ அப்படியா? ஏன் இதுல இளங்குடியெல்லாம் கட்டுவாங்களா? மாடு குட்டி போடுச்சுன்னு வச்சுக்க, அந்த மாட்டுக்கு வந்து அந்த இளங்குடியெல்லாம் கொண்டு வந்து இதுல கட்டுவாங்களே ஆலமரத்துல.
ஆமையா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு வந்து பிரியாணி சிக்கன் நீ வாங்கி அந்த கட்டி வச்சுட்டு போ.
ஆ ஆ
காலையில வந்து பாத்தீங்கன்னா பேய் திண்டு விடுறேன்.
ஆ ஆ
பேய் திண்டு விட்டு அது வாட்டில வெறும் இதாத்தான் போட்டு போயிருக்கேன் இலைய.
என்னங்க சொல்றீங்க? அப்படியா?
ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதா?
ஆ தெரியாதங்க.
இதுதான் பேய்க்கு உள்ள உடந்தமான மரம். ஏய், நீ ஃபேமஸ் ஆகணுமா?
ஆமா. ஆ ஆ
நைட்டு பன்னெண்டு மணிக்கு சிக்கனு மட்டனு பிரியாணி இதை கொண்டாந்து கட்டி வச்சு கட்டி ஆணி அடிச்சு வச்சுட்டு போ.
ஆ
காலையில நீ வந்து பாத்தீங்கன்னா நீ ரொம்ப ஃபேமஸ் ஆயிருவியா.
டெவலப் ஆகிறதுக்கு ஒரு வழி சொல்லுன்னா, நைட்டு பன்னெண்டு மணிக்கு பிரியாணி சிக்கனும் கொண்டு வந்து இதுல ஆணி அடிச்சு வச்சா நைட்டு வந்து நம்மளை வந்து கழுத்து பிடிச்சி கொல்லட்டும்டா.
நீ ஃபேமஸ் ஆகணும் இல்லையா? யூடியூப் சேனல் வச்சிருக்கீல, ஃபேமஸ் ஆகணும்ல.
ஆ ஃபேமஸ் ஆகணும்னா அதுக்காக
இதுல கொண்டாந்து கட்டி வை, ஃபேமஸ் ஆயிருவ.
சரி. அப்ப காலையில வந்து பார்த்தா
பேய் தின்றுட்டு போயிரு.
சரி, நம்ம காலையில இருப்போமா ஃபர்ஸ்ட்? நீ நைட்டு வந்து நீ பிரியாணி சிக்கனும் கொண்டு வந்து இதுல கட்டவாப்பா. நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு கட்டவா?
பன்னெண்டு ஒரு மணிக்கு நீ கெட்டு உன் யூடியூப் சேனல் ஃபேமஸ் ஆகணும்னா காலையில நீ வந்து பார்க்கும்போது அந்த பேய் எல்லாம் சாப்பிட்டுட்டு
ஆ ஆ சரி, காலையில இருந்தா என்ன பண்ணுவேன்? எப்ப காலையில வரணும் இவ்வளவு பாக்குறதுக்கு. சரி, நைட்டு கட்டிட்டான், காலையில வரணும்லப்பா.
அதான் ஃபேமஸ் ஆயிட்டீல.
இப்படி போல ஃபேமஸ் ஆகிறதா? ஏப்பா வாழ வழி சொல்லா காலி போறதுக்கு வழி சொல்லிக்கிட்டு இருக்க. அவ பாத்ரூம்ன்ற.
கண்டிப்பா ஜெயிக்கிறா யூடியூப் சேனல்ல, கண்டிப்பா ஜெயிக்கிறா.
ஆ சரி.
ஆஹ் இதுல மட்டும் நீ கட்டி பாரு, யூடியூப் சேனல் உனக்கு வந்து ஃபேமஸ் ஆயிரும்.
ஆ ஆ சரி, அப்ப வந்து சொல்ற செஞ்சு பார்ப்பான். சரிப்பா, செய்வோம்ப்பா.